கர்த்தருடைய பரிசுத்தமான நாமம் மகிமைப்படுவதாக. ஆசீர்வாதமான ஒரு நல்ல காலை நேரத்திலேயும் அனுதின மன்னா என்கிற வேத தியானத்தினால் உங்களை சந்திப்பதில் மிகுந்த சந்தோஷம். கிருபையாய் கர்த்தர் நமக்கு ஒரு நல்ல நாளை கூட்டி தந்து இந்த நாளின் மாலையிலே கர்த்தருடைய வேதத்தை தியானிப்பதற்கு ஆண்டவர் செய்த கிருபைகளுக்காக கர்த்தரை நான் ஸ்தோத்தரிக்கிறேன். இந்த நாளின் வேத தியானம் நமக்கு பிரயோஜனமாக இருக்க ஜெபிக்கலாம். பரிசுத்த பிதாவே, இந்த நாளிலே தியானிக்கிற பகுதி எங்கள் வாழ்க்கைக்கு அது பிரயோஜனமாக இருக்கட்டும். கேட்கிற உம்முடைய பிள்ளைகளுக்கு அது நன்மையாக இருக்க உதவி செய்யும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென். இந்த நாளுக்கான தியான பகுதி தலைப்பில் காணப்படுகிறபடி எபிரேயர் 10ஆம் அதிகாரத்தை தியானத்திற்காக எடுத்துக்கொள்வோம். கிட்டத்தட்ட 39 வசனங்களை இந்த அதிகாரம் உள்ளடக்கி இருக்கிறது. இந்த அதிகாரத்திலே மிக முக்கியமான காரியங்களை அப்போஸ்தலனாகிய பவுல் எபிரேய விசுவாசிகளுக்கு அவன் எழுதுகிறான். முதலாவதாக அவன் எழுதும் பொழுது, பழைய ஏற்பாட்டிலே தேவன் பாவங்களுக்கான பிராயச்சித்தம் என்பது பலிகளினால் மாத்திரம் வரும் என்பதை ஆண்டவர் ஏற்படுத்தி வைத்திருந்தார். நீங்கள் பழைய ஏற்பாட்டை படிக்கும் பொழுது ஒருவன் பாவம் செய்தால் அந்த பாவத்திற்கான பலி என்னவோ அந்த பலியை ஆசாரியனிடத்திற்கு கொண்டு வந்து கொடுத்து அந்த பலி செலுத்தி அந்த பலிகளின் இரத்தத்தினால் அவன் சுத்திகரிக்கப்படுவது பிரமாணமாயிருந்தது. இதை ஒருவன் செய்ய தவறினால் அவன் பாவம் அவனுக்கு மன்னிக்கப்படாது. அவன் பலி செலுத்தியே ஆக வேண்டும். இதை ஏற்படுத்தினவர் நம்முடைய தேவனாகிய கர்த்தரே. வேதத்திலே உங்களுக்காக வாசிக்கிறேன். அல்லாமலும் காளை, வெள்ளாட்டுக்கடா இவைகளின் இரத்தம் பாவங்களை நிவர்த்தி செய்ய மாட்டாதே அப்படின்னு சொல்றார். பாவங்களை நிவர்த்தி செய்வதற்குத்தான் மிருகம் பலி செலுத்தப்பட்டது. அப்படி செலுத்தப்படும் பொழுது அவனுடைய பாவங்கள் மன்னிக்கப்படுகிறது என்று சொல்லப்பட்டாலும், புதிய ஏற்பாட்டு விசுவாசிகளுக்கு அவன் எழுதும்போது எழுதுகிறான், தேவன் பலியையும் காணிக்கையையும் நீர் விரும்பவில்லை என்று எழுதுகிறான். இந்த பலியையும் காணிக்கையும் விரும்பவில்லை என்று எழுத காரணம் என்ன? இதுவும் பழைய ஏற்பாட்டில் தான் இருக்கிறது.
நம்முடைய தேவனாகிய கர்த்தர் தான் பலிகளை ஏற்படுத்தினார். பலிகளை ஏற்படுத்திவிட்டு சொல்லுகிறார், நான் பலியையும் காணிக்கையும் விரும்பவில்லை என்கிற வசனத்தையும் சொல்லுகிறார். சர்வாங்க தகன பலிகளும் பாவ நிவாரண பலிகளும் உமக்கு பிரியமானது அல்ல என்றார் என்றும் சொல்லப்பட்டிருக்கிறது. அப்படியானால் பலிகளை ஏற்படுத்தினவர் ஏன் பலியில் பிரியப்படவில்லை? ஒரு காரியத்தை இங்கே பதிவு செய்ய விரும்புகிறேன். தேவன் ஏன் பாவத்திற்கு பலிகளை ஏற்படுத்தினார்? மனிதன் ஒரு தடவை பாவம் செய்தால் பாவத்துக்கான பலி செலுத்தப்படுவது சரியானதுதான். ஆனால் தேவன் விதித்த பிரமாணத்தின்படி பார்த்தால் அந்த மனிதன் திரும்ப திரும்ப அதே பாவத்தை, பல்வேறு பாவங்களை செய்து கொண்டே இருக்கிறான். ஆகவே அவன் பாவம் செய்யும் போதெல்லாம் தேவனிடத்தில் எப்படி வருகிறான்? பலிமிருகத்தோடு வருகிறான். ஆண்டவரே, பாவம் செய்தேன், என்னை மன்னியும் என்று கேட்கிறான். பலி செலுத்தப்படுகிறது, பாவம் மன்னிக்கப்படுகிறது, அவன் போய்விடுகிறான். திரும்பவும் அதே மனிதன் தான் வருகிறான். அப்போ ஆண்டவர் இதை ஏற்படுத்தின நோக்கம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, இப்படி நீ பாவம் செய்தால் நீ பலி செலுத்தணும், மிருகம் கொல்லப்படணும், ரத்தம் சிந்தப்படும், இந்த பிரமாணத்தெல்லாம் கொடுத்தா இவன் பாவம் செய்யாதிருப்பான் என்று ஆண்டவர் கருதி இருக்கலாம். கட்டளை எதற்கு? நாம் பாவம் செய்யாமல் இருப்பதற்கு தானே கட்டளை கொடுக்கப்படுகிறது. கட்டளை கொடுத்த பின்பு நாம் பாவம் செய்தால் அது கட்டளையினால் நமக்கு என்ன பிரயோஜனம்? அப்படித்தானே? ஸ்தோத்திரம். பரீட்சையில் ஃபெயிலாகிவிட்டால் திரும்பவும் நீ பரீட்சை எழுதலாம் என்ற ஒரு பிரமாணத்தை வைத்திருக்கிறார்கள். அப்படியானால் என்ன மனநிலை வந்துவிடும்? பரீட்சையில் ஃபெயிலானா என்ன, திரும்ப தான் நம்ம பரீட்சை எழுதிக்கிடலாமே, தைரியம் வந்துடுது. நீ பரீட்சை எழுதினால் திரும்ப நீ பரீட்சை எழுத முடியாது என்கிற ஒரு சட்டம் பிறப்பிக்கப்படுமானால் தேர்வு ஆவதற்குரிய படிப்பை மாணவர்கள் படித்து விடுவார்கள் அல்லவா? அதுபோல பாவம் செய்தால் உனக்கு தண்டனை உறுதி என்று சொல்லி வைத்திருந்தால் பாவம் செய்வதற்கு யோசித்திருப்பார் அல்லவா? ஆனால் ஆண்டவர் ஏற்படுத்தின பாவ நிவாரண பலிக்கான அந்த பலிக்கான காரணம் என்ன? இவர்கள் பாவம் செய்யாதிருக்க வேண்டும் என்றுதான் பலியை ஏற்படுத்தினார். அதிலே தேவன் தோற்று போனார். திரும்ப திரும்ப மனிதன் பாவம் செய்து பாவம் செய்து பலிகளையே செலுத்தி கொண்டிருக்கிறான். நீங்கள் கவனிக்க வேண்டும். பழைய ஏற்பாட்டில் பாவம் செய்து பாவத்துக்கான பிராயசித்தம் செய்தால் பாவம் மன்னிக்கப்படுகிறது, அவர்களுக்கு தண்டனை இல்லை. இதுதானே நமக்கு படித்திருப்போம். வேத பகுதியிலே இருந்து ஒரு மனுஷனை உங்களுக்கு நான் சுட்டி காண்பிக்கிறேன்.
பாவம் செய்தால் பாவத்துக்கான பலி செலுத்தலாம். யோசுவாவின் புஸ்தகம் 7ஆம் அதிகாரத்தில் ஆகான் பாவம் செய்கிறான். தேவன் விதித்த பிரமாணத்தையே மீறுகிறான். மீறினவன் பாவத்தை ஒத்துக்கொள்ளவும் செய்கிறான். இப்பொழுது அவன் பாவம் மன்னிக்கப்படுவதற்கு அவன் ஒரு ஆட்டை, ஒரு மாட்டையோ ஒரு புறாவையோ கொண்டு ஆசாரியனிடத்தில் கொண்டு போய், நான் பாவம் செய்து விட்டேன், எனக்கு பாவ பிராயச்சித்தம் செய்ய வேண்டும் என்று சொல்லி கொடுத்திருந்தால் அவன் பாவம் மன்னிக்கப்பட்டிருக்க வேண்டும். ஆனால் அங்கே அவனுக்கான பலி செலுத்தப்படுவதற்கு அங்கே அனுமதி கொடுக்கப்படவில்லை. அங்கே பலி செலுத்தும்படி அவன் போகவும் இல்லை. மாறாக அவன் செய்த பாவத்திற்கான தண்டனை அங்கே அவனுக்கு நிறைவேற்றப்படுகிறது. நீங்கள் வேதத்தை கவனித்தீர்களா? கவனிக்க தவறி இருந்தால் திரும்பவும் இன்னொரு உதாரணம் சொல்கிறேன். மோசேயினுடைய சகோதரனாகிய ஆரோனும் மிரியாமும் மோசேக்கு விரோதமாய் பேசுகிறார்கள். தேவனுடைய கோபாக்கினை அவர்கள் மேல் மூழுகிறது. அவர்கள் செய்த பாவத்திற்கான பலியை ஆரோன் செலுத்தி இருந்தால் மிரியாம் குஷ்டரோகியாய் மாறி இருக்கக்கூடாது அல்லவா? அப்போ பிரமாணம் ஏன் விதிக்கப்பட்டது? நாம் பாவம் செய்யாதிருக்க வேண்டும் என்பதற்காக தான் பிரமாணம் விதிக்கப்பட்டது. ஆனால் தேவனுடைய பார்வையில் அது சரியான தீர்வாய் தெரியாததினாலே இப்படி ஒரு வாசகத்தை எழுதினார். பலியை நான் விரும்பவில்லை, விரும்பினால் அதை உமக்கு செலுத்தி இருப்பேன். சர்வாங்க தகன பலிகளும் உமக்கு பிரியமானதல்ல, பாவநிவாரண பலிகளும் உமக்கு பிரியமானதல்ல. அப்ப ஆண்டவர் எதில் பிரியப்படுகிறார்? பலிகளிலே பிரியப்படுகிறதே இல்லைங்க. இந்த நாட்களிலே கூட நாமும் பல தவறுகளை செய்கிறோம். தவறு செய்துவிட்டு ஆண்டவர்கிட்ட போய், ஆண்டவரே நான் தெரியாமல் செய்துவிட்டேன், என்னை மன்னியும் என்று கேட்கிறோம். பலி செலுத்துவதில்லை. நாம் அவரிடத்தில் மன்னிப்பை கோருகிறோம். அவர் நம்முடைய பாவங்களை மன்னித்தார் என்று இருதயத்தில் விசுவாசிக்கிறோம். அதை நாம் ஏற்றுக்கொண்டு நம்முடைய வாழ்க்கையை தொடர ஆரம்பித்து விடுகிறோம். அப்படியானால் இங்கே பலி செலுத்தப்பட்டது எதை? பாவ மன்னிப்புக்கான பிராயசித்தம் என்பது இரத்தம் சிந்துதல் இல்லாமல் பாவ மன்னிப்பே இல்லை. இது பிரமாணம். அப்படியானால் இரத்தம் தினந்தோறும் சிந்தப்பட வேண்டுமா? மனிதன் ஏராளம் பாவம் செய்கிறான் அல்லவா? ஆகவே தான் பிதாவாகிய தேவன் தம்முடைய சொந்த குமாரனை இந்த உலகத்திலே பலியாக கொடுத்தார். 7ஆம் வசனத்தை பாருங்கள். அப்பொழுது நான், தேவனே, உம்முடைய சித்தத்தின்படி செய்ய இதோ வருகிறேன், புஸ்தகச் சுருளில் என்னை குறித்து எழுதியிருக்கிறது என்று சொன்னேன் என்றார்.
நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சிலுவையில் மரித்தது, இரத்தம் சிந்தினது, அது ஏற்கனவே அவரை குறித்து புஸ்தகச் சுருளில் எழுதப்பட்டதுதான். எழுதப்பட்ட வார்த்தையின்படியே அவர் கல்வாரி சிலுவையில் என்ன செய்கிறார்? மரிக்கிறார். அடிக்கடி நீங்கள் சிலுவை மரணத்தை தியானிப்பீர்கள். வருகிற நாட்கள் எல்லாரும் கிறிஸ்தவர்களும் லெந்து டேஸை கடைபிடிப்பார்கள், வேதத்தை தியானிப்பார்கள். அதிலே ஒரு காரியத்தை நீங்கள் தியானியுங்கள். இயேசு கிறிஸ்து சிலுவை மரணத்துக்கு போவதை பிசாசு விரும்பினானா? அவர் சிலுவையில் மரிப்பதை பிசாசு விரும்பி இருந்தானா? இயேசுவை சிலுவையிலே அறைந்து கொன்றுவிட வேண்டும் என்று பிசாசு நினைத்தானா? அப்படி நீங்கள் நினைச்சீங்கன்னா அவன் அப்படி நினைச்சிருக்கவே மாட்டான். ஏனென்றால் இயேசு கிறிஸ்துவின் சிலுவை மரணம் என்பது பிசாசுக்கு எழுதப்படுகிற மிகப்பெரிய ஒரு தீர்ப்பு. அது ஆதியாகமம் 3:15 அங்கே அவனுக்கு எழுதப்படுகிறது. அவன் தலையை நசுக்கிற நிகழ்ச்சி தான் இயேசுவின் சிலுவை மரணம். அதை அவன் தடுக்க எத்தனையோ முயற்சிகளை மேற்கொண்டான். இயேசுவை சிலுவை மரணத்துக்கு போக விடாமல் தடுத்துடணும்னு சொல்லி பல முயற்சிகளை மேற்கொண்டான். நான் ஒரு முயற்சி உங்களுக்கு, நான் ஒரு சில முயற்சிகளை உங்களுக்கு சொல்லுகிறேன் இயேசுவின் சிலுவை மரணத்தை முன்னிட்டு. ஒன்று, பிலாத்துவின் மனைவி அந்த நீதிமானுக்கு ஒன்றும் செய்ய வேண்டாம், அவர் நிமித்தம் சொப்பனத்தில் வெகு பாடுபட்டேன். ஒருவேளை இந்த வார்த்தையை கேட்டு பிலாத்து மனைவியின் சொல்லை கேட்டு கீழ்ப்படிந்திருந்தால் இயேசுவுக்கு சிலுவை மரணம் கிடைத்திருக்காது, பிசாசு ஜெயித்திருப்பான். சரி, அதையும் தாண்டி இயேசு சிலுவையில் தொங்குகிறார். 2 கள்ளர்கள் இருக்கிறார்கள், கீழே இருக்கிறவர்கள் இருக்கிறார்கள். இயேசுவை பார்த்து சொல்லப்பட்ட வார்த்தை என்ன? நீ தேவகுமாரனையானால் எங்களையும் ரட்சி, உன்னையும் ரட்சி, சிலுவையிலிருந்து கீழே இறங்கி வா. இயேசு ஒருவேளை இந்த வார்த்தையை கேட்டு கீழே இறங்கியிருந்தார் சத்துரு ஜெயித்திருப்பான். அப்ப இயேசு கிறிஸ்து இந்த இடத்துல தன்னை குறித்து எழுதின காரியத்தை தெளிவாய் அறிந்திருந்தார். இயேசு கிறிஸ்து சிலுவையிலே ரத்தம் சிந்த வேண்டும் என்பது ஆணின் திட்டம். அந்த இரத்தம் சிந்தினதை குறித்து யார் ஒருவன் விசுவாசித்து இயேசுவே என் பாவங்களை மன்னியும் என்று கேட்கிறானோ அந்த இரத்தம் அவன் பாவங்களை கழுவுகிறது. அந்த பாவம் கழுவப்பட்டது என்கிறதை அவன் இருதயத்தில் விசுவாசிக்கிறான். இதைத்தான் ஆண்டவர் ஒரு வசனத்தை அழகாக எழுதியிருக்கிறார் பாருங்க. அந்த அதிகாரத்தினுடைய 16வது வசனம், அந்த நாட்களுக்கு பின்பு நான் அவர்களோடு பண்ண உடன்படிக்கையாவது, நான் என்னுடைய பிரமாணங்களை அவருடைய இருதயங்களில் வைத்து அவைகளை அவருடைய மனதில் எழுதுவேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார் என்பதை உரைத்த பின்பு.
நம்முடைய பாவங்களை, நம்முடைய அக்கிரமங்களை இயேசு கிறிஸ்துவின் இரத்தம் மன்னிக்கிறது என்கிறதான பிரமாணத்தை சிலுவையில் சிந்தின இரத்தத்தினுடைய அந்த பிரமாணத்தை நம்முடைய இருதயங்களில் எழுதியிருக்கிறார். இப்போ இருதயத்தில் நம்ம விசுவாசித்தால் நாம் ரட்சிக்கப்படுகிறோம். ரோமர் 10ஆம் அதிகாரத்தில் 9-10 வசனத்திலே வாசிக்கிறோம். அப்படியானால் இன்றைக்கு நீங்களும் நானும் பாவம் மன்னிக்கப்பட்டிருக்கிறோம், பாவத்திற்கான பிராயசித்தத்திற்கு நமக்கு ரத்தம் சிந்தப்பட்டு விட்டது என்று சொல்லி நம் தைரியமாய் சொல்ல காரணம் என்ன? நம்முடைய இருதயத்தில் உண்டாயிருக்கிற அந்த விசுவாச பிரமாணம் தான். அல்லேலூயா. கர்த்தர் நல்லவர். அந்த விசுவாச பிரமாணத்தின் வழியாக நான் செய்த திரளான பாவங்கள், எந்த இரத்தமும் மாட்டினுடைய வெள்ளாட்டினுடைய காளையினுடைய இரத்தம் சிந்தப்படாமல் என் விசுவாசத்தின் வழியாக இயேசு கிறிஸ்து என் பாவத்தை எல்லாம் கழுவி சுத்திகரித்து விட்டார் என்கிற விசுவாச பிரமாணத்தின் வழியாக நான் பாவம் நீக்கி ரட்சிக்கப்படுகிறேன். ஒரு அல்லேலூயா சொல்லிடலாமா? Praise the Lord. கர்த்தர் நல்லவர் அல்லவா? ஸ்தோத்திரிப்போம். ஒரு கேள்வி, பழைய ஏற்பாட்டில் பாவம் செஞ்சவன் திரும்ப பாவம் செஞ்சால் காளை மிருகங்களை பலி செலுத்தி கொண்டே இருக்க வேண்டும் அல்லவா? புதிய ஏற்பாட்டு விசுவாசிகளாக இருக்கிற நாம் ஒரு தடவை பாவம் செய்தோம், பாவத்துக்காக இயேசு கிறிஸ்துவனிடத்தில் மன்னிப்பு கேட்டு கோரினோம், மன்னித்தார், இரத்தத்தினால் கழுவப்பட்டோம் என்று விசுவாசித்தோம், ரட்சிக்கப்பட்டு விட்டோம். இப்போ நாம் பாவம் செய்யாமல் இருக்கிறோமா? திரும்ப பாவம் செய்கிறோமா? பாவம் செய்யாதிருக்க வேண்டும் என்பதற்காகத்தான் சொந்த குமாரனுடைய இரத்தத்தையே பூமியில சிந்த கொடுத்தார். ஆனால் நாம் பாவம் மன்னிக்கப்பட்ட பின்பும் நாம் பாவம் செய்கிற நிலைகளுக்கு தள்ளப்படுகிறோம். கவனிக்க வேண்டும். ஒரு தடவை இயேசு கிறிஸ்துவை விசுவாசித்து ரட்சிக்கப்படும் பொழுது நம்முடைய பாவங்கள், திரளான பாவங்கள் மன்னிக்கப்படுகிறது என்று விசுவாசிக்கிறோம். அது மன்னிக்கப்படுவது உண்மைதான், அதில் எந்த மாற்று கருத்துமே இல்லை. நம்முடைய பாவங்களை சமுத்திரத்தின் ஆழத்திலே போட்டுவிட்டார். கிழக்குக்கும் மேற்குக்கும் எவ்வளவு தூரமோ அவ்வளவு தூரமாய் நம்முடைய பாவங்களை அகற்றிவிட்டார். அவர் நம்முடைய பாவங்களை நினைப்பதில்லை என்றெல்லாம் சொல்லியிருக்கிறார். நன்றி. இது எப்பொழுது நடக்கிறது? நாம் இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொள்ளுகிற அந்த நாளிலே நடக்கிற ஒரு சம்பவம். இப்போ நாம் இயேசுவை ஏற்றுக்கொண்டு அவருடைய பிள்ளைகளாய் மாறிவிட்டோம். இப்போ அவரை நாம் பின்பற்றும் பொழுது நம்முடைய வாழ்க்கையிலே பாவங்கள் ஒட்டி கொள்ளத்தானே செய்கிறது. பாவம் செய்யாமல் இருக்கிறோமா? பாவம் செய்து விடுகிறோமே. அப்படியானால் இப்பொழுது நமக்கு என்ன கிடைக்கும்?
பாவ மன்னிப்பு கிடைக்குமா? கண்டிப்பாக கிடைக்கும். நாம் அவரிடத்தில் மனம் வருந்தினால் நம்முடைய பாவங்களை அவர் என்ன செய்கிறார்? மன்னிக்கிறார். ஆனால் நாம் செய்த பாவத்திற்கான தண்டனையும் கூட சேர்த்து தருவார். ஏன் என்று கேட்கலாம். ஆதியிலே நாம் செய்த பாவத்தை இயேசு திரளான பாவத்தை மன்னித்தாரே, அதற்கு தண்டனை தரவில்லையே, இப்பொழுது ஏன் தருகிறார் அப்படின்னு கேட்டால், பாவம் மன்னிக்கப்படுகிற அன்னை நாளிலே பாவம் செய்யக்கூடாது என்கிற ஒரு பிரமாணம் நமக்குள்ளே எழுதப்படுகிறது அல்லவா? அப்போ ஒருவன் சத்தியத்தை அறிந்த பின்பு, வேத புத்தகத்தில் இதற்கான வசனத்தை உங்களுக்கு கோடிட்டு காண்பிக்கிறேன். 26ஆம் வசனம். சத்தியத்தை அறிவை அடைந்த பின்பு நாம் மனப்பூர்வமாய் பாவம் செய்கிறவர்களாய் இருந்தால் பாவங்களின் நிமித்தம் செலுத்தத்தக்க வேறொரு பலி நமக்கு இனி இல்லை. பாவம் செய்யக்கூடாது நல்லா தெரியும். திரும்பவும் நம்ம பாவம் செஞ்சா நமக்கு இனி ஒரு பலி கிடையாது. பாவ அறிக்கை தேவை. ஆண்டவரிடத்தில் மனம் கசந்து சொல்லுகிறோம். அதனால் அந்த பாவத்திற்கான சிக்ஷை நமக்கு காத்திருக்கும். அந்த சிக்ஷை எப்பொழுது என்று சொல்லுகிறேன். நியாய தீர்ப்பு வரும் என்று பயத்தோடு எதிர்பார்க்குதல் விரோதிகளை பட்சிக்கும் கோபாக்கினியுமே இருக்கும். இந்த சிக்ஷை எப்போ? ரட்சிக்கப்பட்ட பின்பு நாம் செய்கிற பாவத்திற்கான சிக்ஷை எப்பொழுது கிடைக்கும் என்றால், நாம் இந்த பூமியை விட்டு எடுக்கப்படுவதற்கு முன்பதாகவே அதற்குரிய சிக்ஷை கிடைத்திருக்கும். சிட்சிக்கப்படாமல் நாம் பூமியிலிருந்து எடுக்கப்படுவோமானால் நம்மை குறித்து பிசாசானவன் தேவனிடத்தில் குற்றம் சாட்ட வாய்ப்பு வரும். ஒரு உதாரணம் சொல்லுகிறேன். பழைய ஏற்பாட்டிலே யோசுவா என்கிற பிரதான ஆசாரியன் நிற்கிறான். அவன் அழுக்கு வஸ்திரம் தரித்தவனாய் நிற்கிறான். அவனுக்கு விரோதமாய் குற்றம் செலுத்த சாத்தான் அவன் வலது பக்கத்தில் நிற்கிறான். பாவம் நம்மில் இருக்குமானால் நம்மை குற்றப்படுத்துவதற்கு சாத்தான் நம்முடைய வலது பக்கத்தில் நிற்பான். புரிந்திருப்பேன் நினைக்கிறேன். ரட்சிக்கப்பட்ட பின்பு நம்முடைய பாவம் நம்முடைய வாழ்க்கையில் தொடர்ந்து கொண்டிருக்குமானால், பாவத்துக்கான தண்டனை கிடைக்காமல் எடுத்துக்கொள்ளப்பட்டு பிள்ளை தேவ பிள்ளையாக எடுத்துக்கொள்ளப்படுவோமானால் நம்மை குற்றம் சுமத்துவதற்கு சாத்தான் நம்முடைய வலது பக்கத்தில் நிற்பான். ஆகவே நாம் பூமியிலே செய்கிற ஒவ்வொரு பாவத்திற்கான தண்டனை பூமியில் கிடைத்துவிடும். சில நேரத்தில் சிலருடைய வாழ்க்கையை நீங்கள் பார்த்துருப்பீங்க. மரண படுக்கையில் விழுந்திருப்பாங்க. பல ஆண்டுகள் மரணப்படுக்கையிலே இருப்பார்கள், பல மாதங்கள்.
நமக்குள்ளே ஒரு கேள்வி, கர்த்தருடைய பிள்ளை தானே, கர்த்தருடைய ஜனம் தானே, ஏன் இவர்கள் மரணப்படுக்கையில் இத்தனை காலம் படுத்திருக்கிறார்கள்? சரீரம் வெடித்து புண்ணாயி. நமக்கு ஒரு கேள்வி வருகிறது அல்லவா? தேவன் தம்முடைய பிள்ளைகளை தம்முடைய ராஜ்யத்தில் சேர்த்து கொள்ள விரும்பும் பொழுது அவர்களை சுத்தப்படுத்தி பரிபூரணப்படுத்தி தான் தம்முடைய ராஜ்யத்தில் ஏற்றுக்கொள்கிறார். அப்படியானால் நான் சொல்லுவேன், நான் பாவம் செய்யாதிருக்கும்படியே பிரயாசப்பட வேண்டும். பாவம் செய்து விட்டேன், இயேசு என் பாவத்தை எல்லாம் எப்போ கேட்டாலும் மன்னிச்சிருவார் தைரியத்தில் ஓடிடாதீங்க. ரட்சிக்கப்பட்ட விசுவாசிகள் பாவம் செய்து கொண்டே இருந்தால் தண்டனை உங்களுக்கு உண்டு என்பதை நீங்கள் மறக்கக்கூடாது. எபிரேயாக்கியோன் தெளிவாய் சொல்லுகிறான், நியாயத்தீர்ப்பு வந்து வரும் என்று எதிர்பார்க்க வேண்டும், தண்டனை வரும் என்று எதிர்பார்க்க வேண்டும். பழைய ஏற்பாட்டிலே ஒரு உதாரணத்தை உங்களுக்கு சொல்லுகிறேன். பிரமாணம் இருந்த காலங்கள், பாவம் செய்தால் அதற்கான பிராயச்சித்த வழி இருக்கிறது. அப்படி இருந்த காலத்திலேயே தாவீதை குறித்து ஒரு உதாரணம் சொல்லுகிறேன். தாவீது வாழ்ந்த நாட்கள் நியாயப்பிரமாண நாட்கள் தானே. அந்த நியாயப்பிரமாண காலத்தில் தாவீது பாவம் செய்கிறான். பாவம் செய்து உணர்த்துவிக்கப்படுகிறான். இவன் போய் ஆசாரியன்ட்ட அவன் என்ன செஞ்சிருக்கலாம், மிருகத்தை கொடுத்து தனக்கு பாவ நிவர்த்திக்கான காரியங்களை கேட்டிருக்கலாம், பாவ நிவர்த்தி செய்யப்பட்டிருக்கலாம். அவன் பாவம் செய்தேன் என்று சொல்லி தேவனிடத்தில் அழுகிறான், மனம் கசந்து அழுகிறான். 51ஆம் சங்கீதத்தை அப்படி தான் பாடினான். ஆண்டவரும் பாவத்தை மன்னிச்சிட்டு, மன்னிச்சார் இல்லையா? மன்னிச்சார். ஆனால் தாவீதுட்ட ஒரு வார்த்தை சொல்லுகிறார், உன் பாவத்தை நான் மன்னிச்சேன், ஆனால் நீ செய்ததற்கான தண்டனை பூமியில் உண்டு. எத்தனை பேர் அதை நீங்கள் வாசித்து தியானிச்சிருக்கிறீங்க? தாவீதுக்கு கிடைத்த தண்டனை என்ன? தாவீது செய்த தவறுகளை நான் சுட்டி காண்பிக்கிறேன். உரியாவின் மனைவியை எடுத்துக்கொண்டது முதல் தவறு. இரண்டாவது தவறு, நீதிமானாயிருந்த உரியாவை யுத்தத்திலே மடிய பண்ணினது இரண்டாவது தவறு. ரெண்டு தவறுகளை செய்கிறான். மனைவியை எடுத்துக்கிறான், உரியாவை கொன்னுட்டான். ரெண்டு தவறு. சரிங்களா? இப்போ அவனுக்கு கிடைச்ச தண்டனை என்னன்னு கேட்கலாம் நீங்கள். அவனுக்கு கிடைச்ச தண்டனை என்ன சொல்கிறேன்? அவன் மகன் அவன் மகளையே எடுத்துக்கொள்ளுகிறான். அம்னோன் தாமாரை எடுத்துக்கொள்ளுகிறான். ஒன்று. இரண்டாவது, தன் மகன் தன் மகனையே பட்டயத்தினால் கொல்லுகிறான். அம்னோன் அப்சலோமினால் கொல்லப்படுகிறான். தண்டனை போச்சா? ரெண்டுக்கு ரெண்டுன்னு சொல்லலாம். அடுத்தது பார்த்தீங்கன்னா, தாம் மகனே தனக்கு விரோதமாய் எழும்புகிறான்.
தாவீதின் வாழ்க்கையில செய்த தவறு அவனுக்கான தண்டனை தொடர்கிறது பாருங்கள். பட்டயம் உன் வீட்டை விட்டு விலகுவதில்லை என்று சொல்கிறார். என்னை கேட்கிற கர்த்தருடைய பிள்ளைகளை, பழைய ஏற்பாட்டிலேயே தேவன் தன்னுடைய பிள்ளைகளை இப்படி சிட்சித்து தன்னோடு கூட சேர்த்து கொள்வாரானால், புதிய ஏற்பாட்டிலே அதை பார்க்கிலும் தகப்பன் தன் நேசியாத சிட்சியாத புத்திரன் உண்டோ? தகப்பன் ஒரு பிள்ளையை நேசித்தால் கண்டிப்பாக சிட்சிப்பார். உங்களையும் என்னையும் தேவன் நேசிக்கிறதா இருந்தால் நம்மை சிட்சிக்கத்தான் செய்வார். எதற்காக? நாம் அழிந்து போவதற்கல்ல, நாம் பூரணப்படுவதற்காக நம்மை சிட்சிக்கிறார். அப்போ புதிய ஏற்பாட்டில் நாம் ஒரு காரியத்தை புரிஞ்சுக்கணும். பாவம் மன்னிக்கப்பட்டது ஒரு காலம், திரும்ப பாவம் செய்தால் நமக்கான தண்டனை காத்திருக்கிறது. நாம் அழிந்து போவதற்கல்ல, நாம் மறுபடியும் சீர் பொருந்துவதற்காக. இப்போ நம்ம மனதில் இந்த ஒரு தெளிவு கிடச்சுன்னா நம்ம இப்போ எங்கே வரணும் பாருங்க. 24ஆம் வசனம், 25ஆம் வசனம். மேலும் அன்புக்கும் நற்கிரியைகளுக்கும் நாம் ஏவப்படும்படி ஒருவரை ஒருவர் கவனித்து சபை கூடி வருதலை சிலர் விட்டுவிடுகிறது போல நாமும் விட்டுவிடாமல் ஒருவருக்கு ஒருவர் புத்தி சொல்ல கடவோம். நாளானது சமீபித்து வருகிறதை எவ்வளவு பார்க்கிறீர்களோ அவ்வளவாய் புத்தி சொல்ல வேண்டும். இந்த சபை கூடி வருதல் என்பது எவ்வளவு முக்கியம் தெரியுமா? சபை கூடி வரும்போது என்ன நடக்கிறது அப்படின்னு கேட்டீங்கன்னா, நாம் ஒருவருக்கு ஒருவர் ஐக்கியப்பட அது ஏதுவாயிருக்கும். ஐக்கியப்படுதல் என்பது நம்மை விட்டு பாவங்களை களைதல், பாவத்தின் கோரங்களை களைந்து விடுவதற்கு இந்த ஐக்கியம் முக்கியப்படுகிறது. ஒரு சகோதரன் இன்னொரு சகோதரன் மேலே மனத்தாங்கலாய் இருந்து கொண்டிருப்பானானால் சபை கூடி வரும்போது அந்த மனத்தாங்கல்கள் நீக்கப்படுகிறது. இன்னைக்கு சபை கூடி வருகிறதையே சிலர் விட்டுடுறீங்க. என்ன நினைக்கிறீங்க? எதுக்காக சர்ச்சுக்கு வரணும்? வீட்டிலிருந்து ஆராதிச்சா கர்த்தர் கேட்க மாட்டாரா? கர்த்தர் ஜெபத்தை கேட்கிறவர் தானே. நியாயம் நிறைய சொல்கிறோம். நான் சொல்கிறேன், உங்கள் நியாயத்தை எல்லாம் கர்த்தர் ஏற்றுக்கிட்டோம். அதே தேவன் தான் சொல்லியிருக்கிறார், சபை கூடி வரணும்னு சொல்லியிருக்கிறார். ரட்சிக்கப்பட்டு ஞானஸ்நானம் எடுத்த ஒவ்வொரு விசுவாசியும் சபை கூடி வருதலை விட்டுவிடக்கூடாது. நாள் சமீபித்து வருகிறது. இந்த ரெண்டு நாளை சொல்கிறேன். ஒன்று, என்ன நாள் சமீபித்து வருகிறது? நாம் செய்த தவறுக்கான தண்டனையை குறித்த நாள் சமீபித்து வருகிறது. இன்னொரு நாள் நாம் மறுரூபமாக்கப்படுகிற நாளும் சமீபித்து வருகிறது. அப்படியானால் சபை கூடி வருதலை நாம் விட்டு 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 கொண்டே இருப்போமானால் அந்த மறுரூபமாக்கப்படுகிற நாளிலே நாம் இன்னும் சரிப்படுத்தப்படாமல் இருந்தால் நாம் கைவிடப்பட்டு போவதற்கு வாய்ப்புகள் இருக்கிறது.
புரிந்து கொண்டிருப்பீர்கள் நினைக்கிறேன். நீங்கள் ரட்சிக்கப்பட்டு ஞானஸ்நானம் பெற்ற விசுவாசியாக இருக்க வைத்துக் கொள்ளுங்கள். நீங்கள் சபை கூடி வர்றதுலையே நீங்கள் கடைபிடிக்கலை, விட்டுக்கிட்டே இருக்கீங்க. உங்களிடத்தில் இந்த தவறு நடந்து கொண்டே இருக்கிறது. இந்த தவறே உங்கள் வாழ்க்கையை கூட வந்துகிட்டே இருந்ததுன்னா கிறிஸ்துவின் நாளிலே, சபை எடுத்துக்கொள்ளப்படும் நாளிலே நீங்கள் கைவிடப்படுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. ஏனென்றால் தவறு நிறைய செய்து விட்டீர்கள். தவறு செய்தவன் பரலோக ராஜ்யத்துக்குள்ளே போக முடியாது. சிலுவையின் கள்ளனை குறித்து பாருங்கள். அவன் எப்பொழுது பரதீசுக்கு போனான்? அவன் பாவம் மன்னிக்கப்பட்ட பின்புதான் பரதீசுக்கு போனான். இப்போ பரலோகத்துக்கு ஒருத்தன் போகணுன்னா பாவம் மன்னிக்கப்பட்டிருக்க வேண்டும். இந்த பாவ மன்னிப்பு என்பது அனுதினமுடைய வாழ்க்கையில் நடக்க வேண்டியது. பாவத்திற்கான தண்டனை சிக்ஷை நாம் ஏற்றுக்கொண்டு சரிப்படுத்தப்பட்டு கொண்டே இருக்கும் பொழுதுதான் அந்த நாள் சமீபித்து வரும் பொழுது மறுரூபமாக்கப்படுவதற்கான வாய்ப்புகள் அதிகரிக்கும். ஆகவே என்னை கேட்கிற அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, சபை கூடி வாங்க, பரிசுத்த ஆராதனைக்கு தவறாமல் வாங்க. வரும்போது நீங்கள் ஒருத்தருக்கு ஒருத்தர் ஐக்கியப்படுங்க. நிறைய பேர் சபைக்கு வர்றாங்க, வரலைன்னு சொல்லலை. ஆனால் வர்றவங்க ஒருத்தரோடு ஒருவர் ஐக்கியப்படுகிறது இல்லை. ஒருவர் முகத்தை பார்த்து ஒருவர் ஸ்தோத்திரம் சொல்ல முடியலை. ஒருவர் முகத்தை பார்த்து ஒருவர் சந்தோஷமாக பேச முடியலை. மனக்கா தாங்கள், மனக்கசப்புகள், எத்தனை மன வருத்தங்கள், இதெல்லாம் நீக்கிருங்க. சபை கூடி வரும்போது இதெல்லாம் நீக்கப்படுகிறது. சரிங்களா? ஸ்தோத்திரம். கர்த்தர் நல்லவர். தொடர்ந்து இந்த அதிகாரத்தை நீங்கள் வாசித்தீங்கன்னா அப்போஸ்தலனாகிய பவுல் ஒரு வார்த்தையை மிக ஆழமாக பதிவிடுகிறான். என்ன பதிவிடுகிறான் பாருங்க. தேவனுடைய குமாரனை காலின் கீழ் மிதித்து தங்களை பரிசுத்தம் செய்த உடன்படிக்கையின் இரத்தத்தை அசுத்தம் என்று கிருபையின் ஆவியை நிந்திக்கிறவன் எவ்வளவு கொடிதான ஆக்கினைக்கு பாத்திரவானாய் இருப்பான் என்பதை யோசித்து பாருங்கள். பழி வாங்குதல் எனக்குரியது, நானே பதில் செய்வேன் என்று கர்த்தர் சொல்லியிருக்கிறார். அப்படியானா யார் செய்த தவறையும் தண்டனையை நம்மால் கொடுக்க முடியாது. யார் செய்த தவறுக்கான பாவத்துக்கான தண்டனையை கொடுப்பது நம்முடைய வேலை அல்ல, அது கர்த்தர் செய்கிற வேலை. பழிவாங்குதல் அவருக்குரியது, அவர் பழி வாங்கிக்குவார். பழி வாங்காம விடவே மாட்டார். இஸ்ரவேல் ஜனங்கள் எகிப்தை விட்டு வரும்பொழுது அமலேக்கு வழிமறித்ததை மனதிலே வைத்திருந்து பழி வாங்கினவர் அல்லவர் நம்முடைய தேவன். அப்ப தான் சொந்த பிள்ளைகள் தவறு செய்யும் போது சும்மா இருப்பாரா? அவன்கிட்ட வாங்கார். இதை பேசும்போது என்னையும் உள்ளடக்கி தான் பேசுகிறேன். அவருடைய பிள்ளைகள், அவருடைய ஊழியர்கள் தவறு செய்யும் போது அவங்கள அப்படி விட்டுற மாட்டார். என் பிள்ளை தப்பு செஞ்சுட்டான் விட்டுருவோம் விட மாட்டார், பழி வாங்குவார்.
ஆகவே பயத்தோடும் நடுக்கத்தோடும் அவரை பின்பற்ற நாம் கடமைப்பட்டவர்களாக இருக்கிறோம். வேத புத்தகத்தில் 37ஆம் வசனத்தை வாசிங்க. வருகிறவர் இன்னும் கொஞ்ச காலத்தில் வருவார், தாமதம் பண்ணார். விசுவாசத்தினாலே நீதிமான் பிழைப்பான், பின் வாங்கி போவானே ஆனால் அவன் மேலே ஆத்துமா பிரியமாகிறாது. ஆண்டவரை விட்டு பின்வாங்கி போகிற ஒருவன் மேல் சபை ஊழியர்கள் வேணால் பாசம் காட்டலாம், அன்பு காட்டலாம், தேவன் பிரியம் காட்ட மாட்டார். தேவனை விட்டு ஒருவன் பின்வாங்கி போகிறான், சத்தியத்தை விட்டு ஒருவன் பின்வாங்கி போகிறான், அவனை தேடி சபை ஊழியர் போகலாம், சபை விசுவாசிகள் போகலாம், தேவன் தேடி போக மாட்டாருங்க. புரிந்து கொள்ளுங்கள். இன்றைக்கி நிறைய பேர் என்ன நினச்சிட்டாங்க, சபைக்கு நான் வரலன்னா என்னை தேடி பாஸ்டர் வருவார், விசுவாசிகள் வருவார்கள். கண்டிப்பாக வருவாங்க. ஏன்னா உங்கள் மேலே வச்ச அன்பினால வருவாங்க. ஆனால் தேவன் அப்படி அல்ல. நீங்கள் ஆண்டவரை விட்டு பின்வாங்கி போயிட்டீங்கன்னா உங்கள் மேலே அவர் பிரியப்பட மாட்டார். பைபிள் அழகாக இருக்கு வசனம், நாமோ கெட்டுப்போக பின்வாங்குகிறாயில்லாமல் ஆத்துமா ஈடேற விசுவாசிக்கிறவர்களாக இருக்க வேண்டும். நம்ம பின்வாங்கவே கூடாது. முன்வைத்த காலை பின் வைப்பீரோ வாலிபரே இப்போர் முனையில். ஒரு அழகான பாடல். கிறிஸ்து தான் தெய்வம்னு சொல்லி காலை வச்சுட்டோம். என்ன நடந்தாலும் சரி பின் வாங்கிறாதீங்க. உலகத்திற்காக, உறவுகளுக்காக, சூழ்நிலைகளுக்காக உங்கள் காலை பின்னால் வைக்காதீங்க. வச்சிட்டிங்களே, காலை வைக்கிறதுக்கு முன்னால் யோசிக்கணும். காலை வச்ச பிறகு திரும்பி பார்க்கக்கூடாது. அழகான ஒரு வசனம். கலப்பையின் மேல் தன் கையை வைத்துவிட்டு பின்னிட்டு பார்க்கிற எவனும் தேவனுடைய ராஜ்யத்திற்கு தகுதியானவன் அல்ல. ஆகவே இந்த மாலை நேரத்தில் இந்த சத்தியத்தை நீங்கள் கேட்டிருக்கிறீங்க. உங்களுக்கு இதுக்கு புரிந்திருக்கும்னு நினைக்கிறேன். புரியலைன்னா திரும்பவும் கேளுங்க. திரும்பவும் எபிரேயர் 10ஆம் அதிகாரத்தை படிங்க. கர்த்தருடைய வருகை மிக சமீபம். ஜெபிக்கலாம். மகா பரிசுத்தமும் இரக்கமும் அன்பும் ஆசீர்வாதமான ஒரு நல்ல மாலை நேரத்தில் இந்த வேத தியானத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற உம்முடைய பிள்ளைகளுக்காக நான் ஜெபிக்கிறேன். உம்முடைய பிள்ளைகளை கர்த்தர் ஆசீர்வதியும். ஆண்டவரே, உம்முடைய பிள்ளைகளோடு கூட இந்த வேத வாக்கியத்தை கேட்கிற யாவரும் சத்தியத்தை அறிந்த பின்பு ஆண்டவருக்குள்ளே நிலைத்திருக்க அவர்கள் உதவி செய்யும். வசனத்தை கேட்டு தூரமாய் போகிறவர்களாய் அல்ல, சமீபித்து வந்து கர்த்தரையும் கர்த்தருடைய வழிகளையும் அறிந்து கொள்ள பரிசுத்த ஆவியானவர் உதவி செய்வீராக. இயேசு ரட்சகர் நாமத்தினாலே இந்த வேத தியான நிகழ்ச்சியின் மூலமாய் உண்டாகிற எல்லா மகிமையும் துதியும் கனமும் உமக்கு ஒருவருக்கே செலுத்துகிறேன். ரட்சகராம் இயேசுவின் நாமத்தில் தாழ்மையோடு ஜெபிக்கிறேன். ஜெபம் கேளும் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். God bless you.